TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்னு உண்மையான தமிழ் தேசியர்கிட்ட கேட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக அவங்க பதில் சொல்லுவாங்க. எமது மொழி தமிழ், எமது இனம் தமிழரினம், எமது நாடு தமிழ்நாடு, எமது அரசியல், எமது தேசியம் தமிழ் தேசியம் அப்படிம்பாங்க. இதையே நீங்கள் ஒரு மலையாளி தேசியரிடம், உண்மையான மலையாளி தேசியரிடம் போய் கேட்டிங்கன்னா அவர் சொல்வார், எனது மொழி மலையாளம், எனது இனம் மலையாளம், எனது நாடு கேரளா, எனது தேசியம் மலையாள தேசியம் சொல்லுவாங்க. இதையே உண்மையான தெலுங்கு தேசம், தெலுங்கு தேசியம் அறிந்தவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, எம்முடைய மொழி தெலுங்கு, எமது இனம் தெலுங்கரினம், எமது நாடு தெலுங்கானா மற்றும் ஆந்திரா, எமது தேசியம் தெலுங்கு தேசியம் சொல்லுவாங்க. இதையே ஒரு பஞ்சாபியர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, எமது மொழி பஞ்சாபி, எமது இனம் பஞ்சாபியர், எமது நாடு பஞ்சாப், எமது தேசியம் பஞ்சாபிய தேசியம்பாங்க. அஸ்ஸாம் ஆகட்டும், சிக்கிம் ஆகட்டும், நீங்கள் எங்கே போனாலும் இதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட கூட்டம் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து தமிழ் தேசியம் என்றால் என்ன என்று அவர்கள்ட்ட முதல்ல கேட்கவே கூடாது. என்ன காரணம்னா, அவர்களுக்கு இந்த திராவிடம் என்றால் என்ன அப்படின்னே தெரியறதில்லை. இந்த தெளிவோடு எப்படி நாம் இந்த தேசிய இன வரையறை கோட்பாட்டுக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அளவில் ஒரு அறிவார்ந்த அளவீட்டில் நம்ம சொல்கிறோம். இப்போ ஃப்ரெஞ்சுக்காரர் இருக்காங்கன்னா, நம்ம என்னுடைய தாய்மொழி, என்னுடைய மொழி ஃப்ரெஞ்சு, நான் வந்து என்னுடைய நாடு வந்து ஃப்ரான்ஸ், என்னுடைய இனம் வந்து பிரெஞ்சு இனம், எனது தேசியம் பிரெஞ்சு தேசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உலக அளவில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த ஒரு இன வரையறை கோட்பாடு. ஆனால் இந்த திராவிடம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், காலையில் ஒருத்தர் சொல்லுவார், இது வந்து ஒரு இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தியானம் ஒரு 11 மணி சுமாருக்கு அந்த தேநீர் குடிக்கிற நேரத்தில் போய் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா, திராவிடம் என்றால் என்னென்னா, இது வந்து மொழி அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு 2 மணிக்கு போய் இது என்னங்கன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மரபினம் அப்படிம்பாங்க. இன்னொன்று போய் இன்னொரு நேரத்தில் கேட்டிங்கன்னா, தமிழும் திராவிடமும் ஒன்று என்பார்கள். ஆக இப்படிப்பட்ட குழப்பமான வரையறையை தவிர திராவிடத்திற்கு இதுவரை இந்த திராவிட கூட்டமோ அல்லது இந்த திராவிடத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களோ சரியான விளக்கத்தை ஒருபோதும் கொடுத்தது கிடையாது. சரி, அவர்கள் தரமாட்டாங்க. உண்மையான திராவிடர்கள், நம்ம இந்த இடத்துல திராவிடர்கள் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அமர்ந்து கொண்டு தங்களை தமிழர் என்று ஏற்றுக்கொள்ளாமல் தங்களை திராவிடர்கள், திராவிட கூட்டம், திராவிட ஸ்டாக் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் பார்த்தீங்களா, அவர்களைத்தான் நாம் திராவிடர்கள் என்று சொல்கிறோம். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கு மக்களை நாம் சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கன்னட மக்களை நாம் சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சௌராஷ்டிரி, ராஜஸ்தானி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பல்வேறு மொழிவழி தேசிய இன மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள், அவர்களெல்லாம் நம்ம சொல்லலை. யார் தங்களை தெலுங்கர் அப்படின்னு சொல்லிக்க மாட்டாங்க, தங்களை கன்னடர் என்று சொல்லிக்கொள்ள மாட்டாங்க, ஆனால் தங்களை திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். தங்களை கன்னடர் என்று சொல்லிக் கொள்ளாவிட்டாலும் தெலுங்கர் என்று சொல்லிக் கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் தங்களை தமிழர் என்றாவது கூறிக்கொள்கிறார்கள் என்றால் அதுவும் கூறிக்கொள்ள மாட்டார்கள். ஆக இப்படிப்பட்ட இரண்டும் கெட்டானாக இருந்து கொண்டு தங்களை திராவிட கூட்டம் என்றும் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களையெல்லாம் திராவிடர்கள் என்றும் சாயம் பூசி புலி கூட்டத்திற்குள் வந்து புலி கூட்டத்தை எல்லாம் நீங்கள் வந்து அவர்களுக்கு ஆடு போன்று வேடம் அணிவித்துவிட்டு சாயம் அணிவித்துவிட்டு குழந்தையிலிருந்தே குட்டியிலிருந்தே அதை வந்து அந்த புலிகளையெல்லாம் நீங்கள் ஆடு ஆடு என்று சொல்லி வளர்த்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் தமிழர்களை சிறு வயதிலிருந்தே திராவிடர்கள் திராவிடர்கள் என்று சொல்லி ஒரு 40-50 ஆண்டு காலம் பலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து இப்படி ஒரு பரப்புரையை மேற்கொண்டது இந்த திராவிட கூட்டம். இவர்கள் தங்களை தமிழர்கள் என்றும் சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். சரி, தெலுங்கர்கள் என்று சொன்னால் உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என் சாதி பெயரை சொல்கிறாயா, நீ வந்து தமிழன வெறியன், நீ ஒரு இனவெறியோடு செயல்படுகிறார், தூய்மைவாதத்தோடு செயல்படுகிறாய் என்று பாய்ந்து விழுந்து பிராண்டுவார்கள். சரிப்பா, உங்களுடைய மொழி என்ன அப்படின்னு கேட்டால் வெளியே தமிழ் பேசுவார்கள், வீட்டிற்குள் தெலுங்கு பேசுவார்கள். அப்போ நம்ம இதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. அப்பா நீங்கள் ஒன்றா நீங்கள் என்ன சொல்லு, இல்லைப்பா நான் மொழியாலும் இனத்தாலும் தெலுங்கர், ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வாழ்கிறேன், எனவே நான் தமிழ்நாட்டினுடைய குடிமகன், சிட்டிசன் ஆஃப் தமிழ்நாடு, இங்கே நான் அனைவரையும் மதிப்பதைப் போல நான் உங்களை மதிக்கிறேன், நான் தெலுங்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனையே இல்லை. ஆந்திராவில் இது போன்ற பிரச்சனை இல்லை, கர்நாடகாவில் இது போன்ற பிரச்சனை இல்லை, தெலுங்கானாவில் அது போன்ற பிரச்சனை அவர்களுக்கு இல்லை, மலையாளத்தில் கேரளாவில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்தியாவின் எந்த உலகத்தில் எந்த நாட்டிலுமே இந்த பிரச்சனை கிடையாதுங்க. தமிழ்நாட்டில்தான் இங்கே கிட்டத்தட்ட 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, அதிலும் குறிப்பாக மொழிவழி தேசிய இனங்கள் குறித்த ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஹிந்து நாளிதழிலேயே கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஜூலை மாதமோ அது வெளிவந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.25 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய அந்த அன்றைய கணக்கின்படியே தமிழ்நாட்டில் தனித்தமிழ் பேசக்கூடிய தமிழர்களுடைய எண்ணிக்கை 5 கோடி என்று அப்படி கணக்கிட்டிருக்காங்க. சரி, தனி தெலுங்கு பேசக்கூடியவர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னா 9.5 லட்சம் பேர் தான், 10 லட்சத்துக்கும் குறைவாக தான் இருக்காங்க அப்படின்னு கணக்கு. சரி, 2 மொழி 3 மொழி பேசக்கூடிய தெலுங்கர்கள் அப்படின்னு இருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே 45 லட்சம் தான், அதாவது வந்து 50 லட்சத்தை கூட தாண்டவில்லை. அப்போது தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய எண்ணிக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடியாக இருக்கிறது என்றால் இவர்களுடைய எண்ணிக்கை எப்படி பார்த்தாலும் 40 லட்சத்தை 50 லட்சத்தை தாண்டல அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மட்டும் இல்லை, கன்னடர்கள் இருக்கிறார்கள், ராஜஸ்தானியர் இருக்காங்க, நீங்கள் வந்து போஜ்புரிஸ் என்னென்னமோ மொழிவழி தேசிய இனத்தைச் சேர்ந்தவங்களாம் இங்கே இருக்காங்க. அதில் இவர்கள் தான் அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா தங்களை திராவிடர்கள், இவர்களில் சிலர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் உள்ளவர்கள் தான், அவர்கள் தான் தங்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இது வந்து இன்று பெரிய பிரச்சனையாக பேசப்படவில்லை. எப்பொழுது தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்கிற அந்த அமைப்பு இரண்டாக பிளந்து அதில் வந்து ஒரு பிரிவுக்கு ஈவே ராமசாமி அவர்களை தலைவராக்குகிறார்களோ, அதன் பிறகு அவர் அதை திராவிடர் கழகம் என்று மாற்றுகிறார், அதற்கு பெயர் சூட்டுகிறார். அப்பொழுதே அதே தென்னிந்திய நல உரிமை சங்கத்திலும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை இயக்கத்திலும் ஈவே ராமசாமி அவருடைய அந்த இயக்கங்களில் பொதுச் செயலாளராக இருந்த கியாப்பே விஸ்வநாதம் ஐயா அவர்கள், அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் உள்ளிட்டோரெல்லாம் நீங்கள் திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கக்கூடாது, தமிழர் கழகம் என்று வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதை ஈவே ராமசாமி ஏற்காமல் அவர் பல்வேறு விதமான உத்திகளை கடைபிடித்து சூழ்ச்சிகளை செய்து திராவிடர் கழகம் என்று சூட்டி விடுகிறார் பெயரை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கியாப்பே விஸ்வநாதன் வெளியே வந்து தமிழர் கழகம் என்றே தொடங்கினார். ஆக எப்பொழுது ஈவே ராமசாமி தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தினுடைய இந்த பிரிவுக்கு திராவிடர் கழகம் என்று பெயர் சூட்டினாரோ அப்பொழுதே தமிழ் தேசியம், தமிழ் தேசியர்கள் கியாப்பே விஸ்வநாதம் உள்ளிட்டவர்கள் தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று போர்க்கொடி உயர்த்தினார்கள். எனவே தமிழ் தேசியம் என்னவோ இன்னைக்கு சீமான் அவர்களும் அதே போல பெ. மணியரசன் அவர்களும் சக்திவேல் வழக்கறிஞர் அவர்களும் அதே போல வந்து இமயம் சரவணன் போன்றவர்களும் இவர்கள் மட்டும்தான் இப்பொழுது வந்து தமிழ் தேசியம் பேசுகிறார்கள் அல்ல என்று அல்ல. காலம் காலமாக ஆரியத்தை உள்ளே விடாமல், அப்படியே ஆரியம் வந்தால் இங்கே வாழ்ந்து விட்டு போ, ஆனால் ஆளும் தகுதி உனக்கு கிடையாது என்று பல்லாயிரம் ஆண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருந்த தமிழர்கள் அதன் பிறகு இதே உத்தியை பயன்படுத்தி நாங்களும் ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்று திராவிட வேடம் பூண்டு கொண்டு ஆரியத்தை எதிர்ப்பதாக, தமிழர்கள் பக்கம் நின்று கொண்டு ஆரியத்தை எதிர்ப்பதாக நாடகமாடி ஆரியத்தோடு கைகோர்த்து திராவிடம் வந்து தமிழர்களை வஞ்சித்தது என்பதெல்லாம் 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு மக்களுக்கு உரைக்கத் தொடங்கிவிட்டது. இப்படிப்பட்ட தருணத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிடம் என்பது ஒரு ஏமாற்று வேலை, தமிழர்களை ஏய்க்கும் வேலை என்பதை 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தில் தமிழ் தேசிய அறிவு கொண்ட தமிழறிஞர்கள் எல்லாம் சிந்தித்து அதை தொடர்ந்து மக்கள் மத்தியில் பரப்புரையாக, இயக்கமாக தமிழ் தேசிய பேரியக்கமும் கட்சியாக, அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் அவர்கள் தொடர்ந்து தமிழர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வெளியே விளம்பரமே இல்லாமல் வழக்கறிஞர் சக்திவேல் ஐயா போன்றவர்களெல்லாம் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற நூல் எழுதி அதை வந்து மக்களுக்கு எடுத்துச் சென்றார். அதே போல பெங்களூரு குணா, அறிஞர் குணா அவர்கள் நீங்கள் திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற நூலை எழுதி ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இப்படி பலரும் வந்து தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி திராவிடத்தால் நாம் ஏமாற்றப்படுகிறோம், ஏய்க்கப்படுகிறோம் என்பதையெல்லாம் சான்றுகளோடும் ஆதாரங்களோடும் நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள், தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படியெல்லாம் நடைபெற்ற நேரத்திலும் கூட எந்த விதமான இது போன்ற உணர்ச்சியற்று எப்படி திராவிடர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய தெலுங்கர்களும் அல்லாமல் தமிழர்களும் அல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து தங்களுக்கு திராவிட முகமூடியை மாட்டிக்கொண்டு அவர்கள் பல உருட்டு புரட்டுகளை செய்தாலும் கூட சரி, அவன் வந்து ஏமாத்துறதுக்காக செய்யறான்னு நினைச்சிடலாம். ஆனால் தமிழர் குடியில் பிறந்ததாக சொல்லிக்கொள்ளக்கூடிய வேல்முருகன் மற்றும் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் அவர்களும், அது குறிப்பாக ரவிக்குமார் அந்த விசிகவில் இருக்கக்கூடிய அவர் சூரியன் சின்னத்திலேயே நின்று அவர் எம்பி ஆனவர், அவர் எல்லாம் என்ன சொல்றாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, திராவிடம் தமிழும் ஒன்றுதான், திராவிடம் என்பது ஒரு, அது நீங்கள் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் என்ற ஒன்றே இல்லம்பாரு, அப்புறம் அடுத்த மேடையில் திராவிடமும் தமிழ் தேசியம் வேறு வேறு இல்லை ஒன்றும் பாரு, அப்புறம் தமிழ் தேசியம் என்பது தான் உண்மையும் பாரு, அப்புறம் தமிழ் தேசியம் மரபினம் பாரு, இல்லை தமிழ் தேசியம் அந்த இனம் பாரு, இந்த இனம் என்று சொல்வார். இப்படி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர், நீங்கள் தமிழ் தேசியர்களை ஏமாற்ற முடியாது. ஆனால் இவர்களை நம்பிய ஒரு பெரிய கூட்டம் இருக்கு இல்லைங்களா, குறிப்பாக திருமாவளவனை நம்பி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் என்கிற பெருங்கூட்டம், அதே போல வேல்முருகனை நம்பி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெருங்கூட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டு பெருங்கூட்டம்னா வச்சுக்குவோம் நம்ம, தவறில்லை. இவர்களுக்கு வந்து ஒரு தெளிவு அவர்களுக்கு ஏற்பட்டு விடாமல் இப்படி குழப்பிக்கொண்டே இருந்து கொண்டு இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்னா, அந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா மாறு வேடத்துக்கு ஒரு மறு வச்சுக்குவார். ஓ, மறு வச்சுட்டாருன்னா மாறு வேஷம் அப்படின்னு அந்த கட்சிக்காரர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியோ அல்லது விசிக கட்சிக்காரர்களை சேர்ந்தவர்கள் மறுவைத்த எம்ஜிஆராக அவர்கள் மாறு வேடத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆராக அவர்கள் பார்த்து நம்பி விடுவார்கள். ஆனால் தமிழர்களோ இல்லை தமிழ் தேசியம் பற்றி உலகளாவிய மொழிவழி தேசிய இனங்கள் குறித்த அறிவு மற்றும் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் இது போன்ற விளையாட்டு நகைச்சுவைகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தெள்ள தெளிவாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஒரு புறம் திராவிடமாகவும் இன்னொரு புறம் தமிழ் தேசியமாகவும் இருக்க முடியாது. இதைத்தான் பே மணியரசன் ஐயா சொன்னாங்க. அது என்னடா கருவாட்டு சாம்பார், ஒன்றா கருவாட்டு குழம்பு என்று சொல் அல்லது சாம்பார் என்று சொல், அது என்ன கருவாட்டு சாம்பார், திராவிட தமிழர் தமிழ் தேசியம் என்று சொல்வது என்ன, அது என்ன திராவிட கருவாட்டு சாம்பார் தமிழ் தேசியம் என்றெல்லாம் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். அது விமர்சனம் அல்ல, உண்மை அது. ஆக இப்படி இருக்கும் பொழுது திராவிடர்கள் தமிழர்களை இப்படி குழப்பி அடித்து எய்த்தால் கூட பரவாயில்லை, தமிழ் குடியில் பிறந்து கொண்டே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருந்து கொண்டு ஒருபோதும் அந்த கூட்டணியை விட்டு வெளிவராமல் வெளிவருவது போல் வருவது, அப்புறம் மீண்டும் ஓடிக்கொள்வது, காலையில் விலகி விடுவதைப் போல ஐயோ கொடியேற்றவே அனுமதிப்பதில்லை, அவர்கள் வந்து நம்ம ஒடுக்கப்பட்டோரை ஒரு அவமதிக்கிறார்கள் என்று புலம்ப வேண்டியது, மாலையில் திமுகவோடு இணைந்துதான் நான் அடுத்த தேர்தலையே சந்திக்கப் போகிறோம், சனாதனத்தை ஒழிக்க வேண்டுமானால் அதற்கு வேறு வழியே இல்லை என்று வசனம் பேசுவது என்பதாக இவர்களுடைய அரசியல் இருக்கிறது.
இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா பெயரில் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, வாழ்வுரிமை கட்சி என்று வைத்துக்கொண்டால் மட்டும் போதாது. தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று வைத்துக்கொண்டு திராவிட கூட்டத்திடம் வந்து கூட்டணியில் அமர்ந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? கேட்டால் அது ஒரு தேர்தல் ஏற்பாடுங்க. ஆனால் அதே வேளையில் அவர்கள் எதிர்ப்பதெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோம். சரி, எதிர்ப்பதெல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள். ஆனால் தமிழ் தேசியத்திற்கான தொடர்ந்து வந்து தமிழினுடைய தொல்லியல் மற்றும் பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுகள் வேண்டுமென்றே சிதைக்கப்படக்கூடியதற்கெல்லாம் என்ன ஒரு பெரிய போர் கொடி தூக்கியிருக்கீங்க? நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அது ஒரு பணம் கொளிக்கக்கூடிய, பணம் காய்க்கக்கூடிய மரம் போராட்ட அரசியல்வாதிகளுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் இன்னொரு காணொலியில் பேசுவோம். அதெல்லாம் ஒரு போராட்டம் என்றால் இவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் போராட்டம் பண்ணுறது, அதை மட்டுமே நான் தமிழ்நாட்டு வாழ்வுரிமைக்காக நான் வந்து குரல் கொடுக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? நம்முடைய கேள்வி என்னென்னா, உண்மையிலேயே இது இந்த மண்ணினுடைய மைந்தராக, எடுத்துக்காட்டாக நான் இந்த மண்ணின் மைந்தராக இருந்தால் ஆறுகள் களவாடப்படுவதை என்னால் பார்த்து கொண்டு சகித்து கொண்டிருக்க முடியாது. ஏரிகள் பிளாட்டுகளாக மாற்றப்படுவதை என்னால் சகித்து கொண்டிருக்க முடியாது. கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வெளிமாநிலங்களுக்கு விற்கப்படுவதை என்னால் ஒருபோதும் சகித்துக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் நான் இந்த மண்ணின் மைந்தன் கிடையாது என்றால் எவ்வளவு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுரண்டத்தான் எனக்கு தோன்றும். இந்த சுரண்டல்காரர்களோடு கூட்டணி வைத்துக்கொண்டு நாங்கள் தான் உண்மையான தமிழ் தேசியர்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய நகைச்சுவையாக இருக்கும். இந்த மறுவைத்த மாறுவேடத்தை அவருடைய கட்சிக்காரர்கள் வேண்டுமானால் நம்பலாம், அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த மெஸ்மரைஸ் செய்வதைப் போல, மனோவசியம் செய்வதைப் போல அவர்கள் இப்படி குழப்பிக்கொண்டே தமிழ் தேசியம் என்பது மரபினம், திராவிடம் என்பது வரவிடம், திராவிடம் இல்லை என்றால் இங்கே ஒடுக்கப்பட்டோருக்கு வாய்ப்பே இல்லை, ஒடுக்கப்பட்டோர் எல்லாம் என்று வந்து பார்த்தீங்கன்னா ஒடுங்கி கிடப்பதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த ஒடுக்கப்பட்டோர் நாள் மீண்டே தீருவார்கள், தமிழ்நாட்டை மீட்டே தீருவோம், ஆனால் அது இப்போதைக்கு சாத்தியமில்லை, எனவே நமக்கு வந்து 2 சீட் கிடைத்தால் போதும், அல்லது 3 பிளாஸ்டிக் நாற்காலி கிடைத்தால் போதும், அல்லது ஒரு சீட் கிடைத்தால் போதும் என்று தான் கடைசியாக முடிக்கிறாங்க. இது எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த கட்சிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய, அது குறிப்பாக பத்திரிகை ஊடகத்துறையில் 25 ஆண்டுகளை முழுமையாக முழு நேரமாக கடந்தவன் நான். இவர்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாடுகள் எந்த மாற்றமும் இல்லை. அது உங்களுடைய ஒரு பிழைப்புக்கான ஒரு கொள்கையாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அதே வேளை தமிழ் தேசியம் என்பதை நீங்கள் வைத்து ஏன் வந்து தமிழர்களையும் மக்களையும் ஏமாற்றுகிறீர்கள்? இப்படி இவர்கள் ஏமாற்றி ஏமாற்றி தற்பொழுது இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. இது ஏன் வெளிப்படையாக பேசணும்னா, தமிழ் தேசியம் என்பது உடனே வந்து அடுத்தது இன்னொன்று செம்மையாக ஒரு இது கொடுப்பாங்க. தமிழ் தேசியம்னா தனிநாடு கோரிக்கைங்க, அப்படி கேட்க முடியுமாங்க? அதனாலங்க இப்போதைக்கு நம்ம திமுக கூடவே இருந்துடலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். எப்படின்னா சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தர் வந்து ஊருக்குள்ளே நம்ம பெரிய வீடு இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்து திருடி திருடிட்டு போயிட்டே இருக்கிறான். ஐயோ, அப்போது வந்து காவலாளியை கேட்குறோம் நம்ம, எங்க நீங்கள் தாங்க காவலாளி, ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு எங்களை காவல் காக்கக்கூடிய அரசன், மக்களை காக்கக்கூடிய அரண் போல் இருக்கக்கூடிய அரசன் அளவில் இருக்கீங்களே அரசியல்வாதியே, இது ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறேன்னா, ஏங்க அதுக்கு நமக்கு வந்து முழுமையாக அதிகாரம் வரணுங்க, அது வரைக்கும் நம்ம வந்து கேட்க முடியாதுங்க, நம்ம வேடிக்கை தாங்க பார்க்க முடியும் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? என்னங்க வேலியே பயிரை மேயிறது சரியானா மேயட்டுங்க, நம்ம வேலியாக அது இருக்க மிச்சப்படுங்க, சந்தோஷப்படுங்க என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதான் இவங்க சொல்லக்கூடிய அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் திராவிடத்தோடு தான் இருந்து நான் இதை சாதிக்க முடியும் என்று சொல்வது என்னென்னா, திருடனோடு இருந்து கொண்டு தான் நாங்கள் வந்து திருட்டை ஒழிக்க முடியும் என்று சொல்வதைப் போலத்தான் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் தொண்டர்களையும் மக்களையும் ஏமாற்றி வந்திருக்கிறார்கள் என்பது தற்பொழுது அம்பலமாகிவிட்டது. எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமாக தொடர்ந்து திராவிடம் பறையரையும் அதே போல வன்னியரையும் எதிரிகளாக அவர்கள் பிரித்து வைப்பது, தேவர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் பிரித்து வைப்பது என்கிற இந்த சூழ்ச்சியை உடைத்து தமிழர்கள் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அதுதான் உண்மையான தமிழ் தேசியத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களே, நீங்கள் ஒடுங்கியே கிடங்கள், ஒருபோதும் எந்திரித்து விடாதீர்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களே நீங்கள் அப்படியே இருந்துருங்க, எந்திரிச்சு வராதீங்க என்று சொல்வதும், அதே போல் இன்னொரு தரப்பில் வன்னியர்களே நீங்கள் வந்து இப்படியே இருங்கள், தமிழ் தேசியம் போன்ற மதவாத கூட்டத்திற்குள் சேர்ந்து விடாதீர்கள், சனாதனத்தை நாம் ஒழிப்பதற்கு வேறறுப்பதற்கு நீங்கள் இப்படியே வன்னியராகவே இருந்து விடுங்கள் என்று சொல்வதைப் போல தான் இருக்கிறது. ஆக இதையெல்லாம் தாண்டி தமிழர்களாக ஓர்மை பெற்றால் மட்டும்தான் அது உண்மையான தமிழ் தேசியத்திற்கான பாதையில் எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடியாக இருக்கும். மாறாக நாங்கள் திராவிடத்தோடனே வந்து பயணம் செய்வோம், ஆனால் அங்கிருந்து கொண்டே தமிழ் தேசியத்தை கயிறு கட்டி இழுப்போம் என்று சொல்வது வந்து பார்த்திங்கன்னா, இவர்கள் கயிறு கட்டி அவர்களை இழுக்கவில்லை, கயிறு கட்டி இவர்கள் வந்து திராவிடத்தினுடைய அதனுடைய முழு அடிமைத்தனத்திற்குள்ளே சென்று விட்டார்கள். ஆக இதுதான் நடக்கிறது. தமிழ் தேசியம் என்றால் தூய்மைவாதமா? கிடையவே கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்திற்கு சொன்னவர் தமிழ் தேசியர்கள். பிறப்பொக்கும் எல்லா உயிர்களும் என்று சொன்னவர்கள் தமிழ் தேசியர்கள். தமிழ் தேசியம் தான் அதை சொன்னது. சாதியும் மதமும் சமயம் பொய் என்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். எங்கே எங்கே சாதி இருந்தது தமிழருடைய, எங்கே மதம் இருந்தது, எங்கே சமயம் இருந்தது? ஆக இதெல்லாம் தமிழர்களிடையே இல்லாத வழக்கங்களை எல்லாம் பிற்காலத்தில் புகுத்தப்பட்டாலும் கூட இதை அறிந்து அறிவாளிகள் இத்தனை புத்தகம் படிக்கிறோம், இத்தனை PhD எல்லாம் பண்றாங்க இவர்கள் எல்லாம், இவர்கள் ஏன் இந்த அடிப்படை அறிவு கூட இதை சிந்திக்காமல் இருக்காங்க? நீங்கள் திராவிடத்தோடு இருந்து கொண்டுதான் தமிழ் தேசியம் பெற முடியும் என்பது அதள பாதாளத்திற்குள் இருந்து கொண்டுதான், அதுவும் புதைகுழிக்குள் நீங்கள் இறங்கி கொண்டுதான் நீங்கள் மலை உச்சியை தொட தமிழ் தேசியம் என்கிற மலை உச்சியை அடைய முடியும் என்று சொல்வதை போன்றது. முதல்ல இந்த மாயையிலிருந்து தொடர்ந்து இந்த மாயையை இவர்கள் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் அவருடைய தொண்டர்களுக்கு. அந்த கட்சிகளில் உள்ள அறிவார்ந்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், தயவு செய்து இனிமேலும் இந்த ஏமாற்று வேலைக்கு நீங்கள் மயங்கி கிடந்தால் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் முட்டாள்களாக இருந்தது வாழ்நாள் முட்டாளர்களாகவும் வாழ்நாள் மூடர்களாகவும் வாழ்நாள் ஏமாறியவர்களாகவும் என்கிற அந்த பட்டத்தை பெற்றவர்களாக ஆகிவிடுவோம். இதுதான் நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
எனவே தமிழ் தேசியம் என்பதில் எந்த குழப்பமும் இல்லை. தமிழ் தேசியத்திற்கு திராவிடர்களோ அல்லது திராவிட ஆதரவாளர்களாக நிற்கக்கூடியவர்களோ விளக்கம் கொடுக்க அருகதையற்றவர்கள். காரணம், திராவிடம் என்ற சொல்லுக்கே அவர்களால் விளக்கம் கொடுக்கவில்லை. திராவிட என்கிற சொல்லை நேரடியாகவே தென்னிந்தியா என்கிற பொருளில் ராபர்ட் கால்டுவெல் பயன்படுத்தியிருக்கிறார். ராபர்ட் கால்டுவெல்லே ஒரு அரைவேக்காடு தான். ஆனால் இந்த திராவிட என்கிற திராவிடம் என்கிற சொல் ஒரு சமஸ்கிருத சொல். அது பெரும்பாலும் தென்னிந்தியாவை நோக்கி சென்ற பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல். அப்படி பார்த்தால் திராவிடர் கழகம் என்றால் பிராமணர் கழகம் என்று பெயர். திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் பிராமணர் முன்னேற்ற கழகம் என்றுதான் பெயர். எனவே இது திரமிழாக மாறியச்சு, தமிழ் தான் திரமிழாக மாறிய, தமிழ் திரைமிழராக மாறி திரமிழா என்று மாறியது. ஆனால் ஒருபோதும் தமிழ் திராவிடா என்றோ தமிழ் திரமிழா திராவிடா என்றோ மாறியதாக வரலாறே கிடையாது. எனவே முழுக்க முழுக்க திராவிடம் என்கிற சொல் வடமொழி சொல், குமாரில பட்டரிடமிருந்து தான் எடுத்தேன் என்று சொல்கிறார். எனவே மீண்டும் மீண்டும் ஆதாரங்கள் இல்லாமல் ஒன்று ரெண்டு அங்கிருக்கக்கூடிய யாரோ சொன்னதையெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முரசொலி நிலத்திற்கு தாய்ப்பத்திரம் கேட்டால் இல்லை இல்லை இதற்கு சான்றுகள் ஆதாரங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களாங்க, சான்றுகள் ஆதாரங்கள் எங்கெங்க இருக்குன்னு கேட்டால் முரசொலி பத்திரிகையிலேயே இருக்குன்னு சொன்னாங்க. அது போல தான் இருக்கிறது. எனவே முரசொலி பத்திரிகை என்பது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதி எழுதி வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. அதில் வந்து ஒரு ஆதாரம் சான்று இருக்கிறது என்றால் அது நீதிபதிகளெல்லாம் கேட்டால் சிரிப்பாங்க. சான்றுகள் ஆதாரங்கள் என்பது என்றால் அந்த இடம் முரசொலிக்கு சொந்தமானது, கலைஞர் மு. கருணாநிதி அல்லது அந்த திமுக ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமானது என்று அவருடைய தாய்ப்பட்டா வேண்டும். அது பஞ்சம நிலம் அல்ல என்பதற்கான நோ அப்ஜெக்ஷன் அதில் இருந்திருக்க வேண்டும். அதுதான் முறையான ஆவணம். முரசொலியில் எழுதப்பட்டதையெல்லாம் ஆவணம் என்று சொல்வதைப் போல இவர்கள் இப்படித்தான் நீங்கள் திராவிடம் என்ற சொல்லுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியமாக முடியாது. திராவிடம் என்பதை கழட்டிவிட்டு அந்த மாயையிலிருந்து வெளிவந்து தமிழ் தேசியத்திற்குள் வரலாம். ஆனால் தமிழ் தேசியர்கள் ஒருபோதும் மீண்டும் திராவிடத்திற்கு போக முடியாது, போகக்கூடாது. போனால் அவர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசியர்கள் அல்ல, உண்மையில் தமிழர் உணர்வு பெற்றவர்கள் அல்ல. இதுதான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அடுத்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டியது. குழப்பம் தேவையில்லை, தெள்ளத் தெளிவாக இருங்கள். நமது மொழி தமிழ், நமது இனம் தமிழரினம், நமது நாடு தமிழ்நாடு, நமது தேசியம் தமிழ் தேசியம். இதையே ஒரு தெலுங்கர் சொன்னால் எமது மொழி தெலுங்கு, எமது மொழி எமது இனம் தெலுங்கர் இனம், எமது நாடு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, எமது தேசியம் தெலுங்கு தேசியம் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். ஒரு பஞ்சாபியர் கேட்டால், ஒரு மலையாளியை கேட்டால் அவர்கள் ஒவ்வொரு மொழி இனத்தவரும் அவரவர் மொழி இனத்தை மொழியாகவும் இனமாகவும் தேசியமாகவும் கூற வேண்டும். இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை. எனவே இது எல்லா உயிர்களுக்கும் எல்லா விதமான மொழிவழி தேசிய இனங்களுக்கும் இந்த கொள்கைதான் அடிப்படை.
அதில் தமிழ் தேசியத்தை இப்பொழுது எடுத்திருக்கிறோம். இதுவரையிலும் திராவிடம் என்கிற மாயையை பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து மக்கள் மத்தியில் திணித்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல புலிக்குட்டிகளுக்கெல்லாம் ஆடுகளைப் போல படம் வரைந்து நீங்களெல்லாம் ஆடுகள், நீங்களெல்லாம் ஆடுகள், நீங்களெல்லாம் ஆடுகள் என்று சொல்லி சொல்லியே வளர்த்து அதை வந்து பார்த்திங்கன்னா புலிக்குட்டிகளை இவர்கள் ஆடுகளாக, ஆட்டு மந்தைகளாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் தற்பொழுது சாயம் வெளுக்கத் தொடங்கி ஒவ்வொரு புலிக்குட்டியும் ஒவ்வொரு தம் ஆடுகள் அல்ல என்பதை உணரத் தொடங்கி இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.